ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளில் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலையும் கூட குயவனின் மாளிகை என்கிற ஊழியத்தை செய்து கொண்டு வந்த அருமையான தகப்பனார், ஆவிக்குரிய தகப்பனார் பாஸ்டர் ஆபிரகாம் சார்லஸ் ஐயானுடைய 2ஆம் ஆண்டு நினைவு நாள். பிரியமானவர்களே, வேத வசனம் சொல்லுகிறது, இந்த உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்துவிட்டார்கள் என்று சொல்லி இந்த உலகத்தை கலக்கும்படியாக அந்த வேத வசனத்தின்படியாக கிட்டத்தட்ட ஒரு 68 நாடுகள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக தேவன் அருமையான பாஸ்டர் ஐயா ஆபிரகாம் சார்லஸ் ஐயாவை கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினார். அநேக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள், அதிசயங்கள், விடுதலை, சுகம், ஆசீர்வாதங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் இவரால் எண்ணற்ற ஊழியக்காரர்கள் வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நடத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவருக்குரிய என்ன தாளந்துகளோ அதை அப்படியே கர்த்தர் ஒவ்வொருவருக்குள்ளாக வைத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எனக்கு, என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பனாய் இருந்தார். தெய்வ சமூகத்துக்குள்ளாக இந்த உலகத்தை விட்டு 2 ஆண்டுகள் ஆகிட்டது. இந்த 2வது ஆண்டு நினைவு நாளுக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, அருமையான ஐயாவை இழந்திருக்கிற, ஆவிக்குரிய என்னுடைய தகப்பனரை இழந்திருக்கிற அருமையான தாய் தகப்பனருக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அருமையான பாஸ்டர் அம்மாவுக்காக, பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இன்னுமாய் பாஸ்டர் அம்மா எடுத்து இந்த குயவனின் மாளிகையின் ஊழியத்திலே கர்த்தர் இன்னும் வல்லமையாய் பயன்படுத்தும்படியாக ஜெபித்துக் கொள்ளுங்க. இன்றைக்கு பிரிந்து வாடுகிற நம்முடைய இருதயங்களை கர்த்தர் ஆற்றி தேற்றுவாராக. கணவனை இழந்து, தகப்பனை இழந்து, பிள்ளையை இழந்து காணப்படுகிற குடும்பத்தாருக்கு தேவனாகிய கர்த்தர் தாமே ஆறுதல் படுத்தி நடத்தும்படியாக நாம் செபிப்போம். தேவ ஆவியானவர் நம்முடைய செபங்களை கேட்க போதுமானவர். அனுதினம் செபத்திலையும் நம் நினைவு கூர்ந்து செபித்துக் கொள்வோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளினி கூட யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் 16வது அதிகாரம் 20வது வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி. பிரியமானவர்களை, இன்றைக்கு தகப்பனாரை இழந்து கூட காணப்படுகிற நம்முடைய இந்த அழுகையின் துக்கமான நேரமானது ஆண்டவர் அறிந்திருக்கிறார். தேவன் நிச்சயம் ஒரு ஆறுதலை கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு தெய்வ சமூகத்துக்குள்ள அப்படிப்பட்ட நிலைமையில துக்கத்தோடும் அழுகையோடும் கண்ணீரோடு கூட உன் வாழ்க்கை இருக்குமானால் உங்கள் துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்ற இயேசு போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். ஒரு தாய் தேற்றுவது போல நம்மை தேற்றுகிறவர். நானே உங்களை ஆறுதல் படுத்துவேன் என்று சொன்னவர் நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்தாவினர் ஒத்தாசை கொண்டப்பா தர்மையான ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாளிலையும் கூட ஆண்டவரே அப்பா என் தகப்பனரை இழந்த நாங்கள் வாடி தவித்து கொண்டு அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, குடும்பத்தையும் ஆண்டவர் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். பாஸ்டர் ஐயா குடும்பத்தை ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. தாய் தகப்பனரை ஒப்பு கொடுக்குறோம். கர்த்தர் ஆறுதல் படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களையும் கர்த்தர் ஆறுதல் படுத்தும். அவரோடு கூட ஊழியத்தின் பாதையிலே ஒரு சில காலங்கள் பயணம் செய்து காலம் உண்டு ஆண்டவரே. எங்களையும் கர்த்தர் ஆட்சி தேற்றி ஆண்டவரே நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் நடத்த வேண்டுமா உடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். தெய்வ வல்லமை தெய்வ அபிஷேகம் எங்களோடு கூட குடும்பத்தாரோடு கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யுங்கப்பா. இந்த நாளிலே பிறந்தநாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். விசேஷமாக இந்த நாளிலும் ஆண்டவரே பிளோமினா மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். பிளோமினாவை கர்த்தர் ஆண்டவரே இந்த பிறந்த நாளிலே நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. நீர் ஆசீர்வதிப்பீராக, குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக, கொடுத்த ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தேவ கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. அப்படி அந்த நாளிலே பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய துக்கத்தையும் சந்தோஷமாய் மாற்றும் ஆண்டவரே, ஆறுதல் படுத்தி நடத்தும். இயேசுவின் ரத்தம் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.